ஈஸ்ட் இல்லாமல் சூப்பர் சாஃப்டான Naan ரெசிபி பார்க்கலாமா? இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் டம்ளரில் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் எடுங்க. முக்கால் டம்ளர் அளவுக்கு பால், வெது வெதுப்பான பால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கால் டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் அளவுக்கு தயிர், புளிப்பு இல்லாத தயிர் யூஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றரை கப் மைதா மாவுக்கு இந்த மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இதில் வந்து அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடரும் கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடாவும் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு மாவு நீங்கள் சாஃப்டாக பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு Naan நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும். ஆல்ரெடி நம்ம சேனலில் பன்னீர் பட்டர் மசாலா நம்ம ரெசிபி போட்டிருக்கோம். அதனால நான் இந்த ரெசிபி நான் இதில் அப்லோட் பண்ணலை. நான் செய்கிற மாதிரி இந்த மாதிரி நீங்கள் Naan செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். கடைசியாக பட்டர் தடவிக்கிங்க. சூப்பரான ஈஸியான Naan ரெசிபி ரெடி. ரொம்ப ஈஸியான Naan ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது வரைக்கும் பாய்.